அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். இந்த அடிப்படையில அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு வழங்கியிருக்கின்ற ஒவ்வொன்றும் பாக்கியம்தான், நியாமத்து தான், அருள் கொடைதான். அல்லாஹ் தன் திருமறையிலே கூறுகிறான், ஒமாபிக்கும் நியாமத்தில் ஃபமின் அல்லாஹ். நீங்கள் அனுபவிக்கின்ற அனைத்தும் அல்லாஹுடைய அருள் கொடை என்று அல்லாஹ் அரை வரியிலே சொல்லிவிட்டான். இப்ப இந்த உலகத்திலே நாம் எதையெல்லாம் பயன்படுத்துகின்றோமோ, எதையெல்லாம் பெற்றிருக்கின்றோமோ, எல்லாம் அல்லாஹுடைய அருள் தான். அந்த அருள் கொடைகளிலே மிக உயர்ந்த அருள் கொடைதான் குழந்தை செல்வம் என்பதாக அறிஞர் மக்கள் எழுதுகிறார். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைகள் அல்லாஹுவால் வழங்கப்பட்ட அமானிதமாக இருக்கிறார்கள். அந்த குழந்தைகளை தலை சிறந்தவர்களாக உருவாக்குவது என்பது ஒவ்வொருடைய பெற்றோருடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. அவர்களை உடல் ரீதியாக, மன ரீதியாக, உலக ரீதியாக, மார்க்க ரீதியாக எல்லா விஷயத்திலுமே கவனம் செலுத்த வேண்டும். பெற்றோர்களை பொறுத்தவரை சில விஷயத்திலே கவனம் செலுத்துகிறார்கள், சில விஷயத்திலே கோட்டை விடுகிறார்கள். சரி, அந்த அடிப்படையிலே பெற்றோர் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தியைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். பெற்றோர்கள் குழந்தைகளுடைய விஷயத்திலே, பொருளாதார விஷயத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். அப்படின்னா என்ன? அல்லாஹு தஆலா அந்த பெற்றோர்களுக்கு நிறைய செல்வங்களை வழங்கியிருந்தால் அந்த செல்வங்களை குழந்தைகள் அனுபவிக்கின்ற அளவு இந்த குழந்தைகளுக்காக விட்டு செல்ல வேண்டும். ஏனெனில் அல்லாஹு தஆலா அந்த அளவுக்கு பொருளாதாரம் நிறைவாக கொடுக்காவிட்டால் பரவாயில்லை, அப்படி கொடுத்திருந்தால் அந்த குழந்தைகளுக்கு வழங்குவதிலே நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். அதற்கு அடுத்துத்தான் தான தர்மங்கள் எல்லாம்.
நம்முடைய செல்வங்களை நாம் பிற காரியங்களுக்கு நாம் தர்மங்கள் செய்துவிட்டு அந்த குழந்தைகளை ஏழையாக தேவையாக கூடியவர்களாக விட்டு செல்வது என்பது தவறானது. சில பெற்றோரை நாம் இப்படி பார்த்திருக்கின்றோம். தன்னுடைய கடைசி காலங்களிலே ஒரு இடத்தை என்ன செய்யறது, நல்ல சொத்து மதிப்புமிக்க இடங்களை பள்ளிவாசலுக்கு மதரசாக்களுக்கு எழுதி வைத்து விடுகிறார்கள். அது நன்மையான காரியம்தான் என்பதிலே மாற்று கருத்து அல்ல. அப்படி ஒருவர் எழுதி வைத்தார். ஒருத்தர் என்ன செஞ்சார், நல்ல இடத்தை எழுதி வச்சாரு. அதுல என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசல் கட்டினாங்க. பள்ளிவாசல் நிறைய அந்த இடத்துல இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல என்ன செஞ்சாங்க, ஒரு பள்ளிவாசலும் கட்டிக்கிட்டாங்க. சரி, ஒரு 5 நேரம் தொழுகைங்கிற மாதிரி வச்சுக்கிடுவோம், ஜும்மா வேணாம், ஜும்மா பக்கத்திலே பள்ளிவாசல் இருக்கு, அதனால ஒரு 5 நேரம் தொழுகைக்கு வச்சுக்கிறவங்களாக சொல்லி பயன்படுத்துகிறார்கள். நல்ல விஷயங்கள் தான். ஆனால் அதே நேரத்திலே அவருடைய பிள்ளைகள் பொருளாதார ரீதியாக சிரமப்படுகிறார்கள். அவர்களுக்கு அந்த இடம் கிடைத்திருந்தால் ஒரு நலமாக இருந்திருக்கும், சிறப்பாக இருந்திருக்கும். இப்படியெல்லாம் நாம் பார்க்கின்றோம். மார்க்கம் இதை தடை செய்கின்றது. தன்னுடைய பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பதை முதலிடமாக மார்க்கம் கூறுகிறது. பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு நமக்கு மேல் மிச்சமாக இருந்தால் பொது காரியங்களுக்கு இதை கொடுப்பது தவறு அல்ல. நாம் பொது காரியங்களுக்கு கொடுத்து விடுகின்றோம். ஆனால் பிள்ளைகள் போய் வந்துகிட்டு அந்த பொதுமக்களிடத்திலே தேவையாகிற நேரத்தில எவ்வளவு ஒரு கஷ்டமாக இருக்கும், இவர்களுக்கும் கஷ்டமாக இருக்கும். சில நேரத்துல வந்து சொல்லுவாங்க அப்படின்னு, ஏமா உனக்கு அந்த இடம் இருந்திருந்தா உனக்கு கொஞ்சம் பிரயோஜனமா இருந்திருக்கும், என்ன நீ அந்த இடத்த கட்ட என்ன செய்வ, அந்த இடத்தை வித்துட்டு கூட உன் குமரக்கரையை ஏற்றிருக்கலாம். அனுபவங்கள் பார்த்தவைகள். அந்த இடத்த இருந்தா நீ கட்டிக்கு வந்து அந்த இடத்தை வித்துட்டு ஒரு பிள்ளைய கொமரை கட்டியிருக்கலாம். இப்போ உன் கபரை கட்டுறதுக்கு நீ 4 பேர்த்த வாங்குற மாதிரி இருக்கு என்பதாக உறவுகள் அக்கறையாக சொல்லலாம். சில நேரத்திலே ஜாடையாக பேசுவார்கள். உறவுகளை பொறுத்த வரைக்கும் குத்தி காட்டுவதிலே தலை சிறந்தவர்கள். உறவுக்கும் ஊசிக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமை இருக்கும். குத்தி காட்டுவதிலேயுமே கோர்த்து விடுவதிலேயுமே உறவுகள் கெட்டிக்காரர்கள். அவ என்ன செய்வாங்க, அப்படி சிரமங்கள் ஏற்படும். இதை மார்க்கம் தடை செய்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா 4வது சூரா சூரத்து நிசாவினுடைய 9வது வசனத்திலே கூறுகிறான், வல் யக்ஷல்லதீன லவ் தரக்கு மின் ஹல்ஃபிஹிம் துர்ரியத்தன் திஆஃபன் ஹாஃபு அலைஹிம் ஃபல்யத்தகுல்லாஹ வல்யகூலு கௌலன் சதீதா என்ற ஒரு ஆயத். இந்த ஆயத்தினுடைய விரிவுரையிலே தஃசீரை இப்னு கசீரிலே ஒரு வரலாறு எழுதுகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். புகாரி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் வருகிறது. 2742வது ஹதீஸாக வருகிறது. முஸ்லிம் ஷரீஃபினுடைய 1628வது ஹதீஸாக அந்த வரலாறு பதிவு செய்யப்படுகிறது. சால்புன் அபி வக்காஸ் அல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடல்நலம் குன்றிருக்கிறார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நலம் விசாரிக்கிறார்கள். அப்ப சஅத் இப்னு அபி வக்காஸ் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த நோயிலேயே நான் மூத்தாகி விடுவேன் என்பதாக நான் அஞ்சுகின்றேன், பயப்படுகின்றேன், நினைக்கின்றேன். இந்த நோயிலேயே நான் மூத்தாயிரேன்னு நான் பயப்படுறேன். ஆனா அவர் அப்ப மூத்தாக பிறகு அவர் ஹயாத்தாக இருந்தார். சில நேரங்கள்ல என்ன செய்ய, உடல்நலம் சரியில்லைன்னா யோசிக்கத்தானே செய்வோம் அப்படின்னு. ஒருவேளை இந்த நோய் சரியாகுமா இல்லை நம்மளை கொண்டு போய் சேர்த்துருமா என்பதாக நினைப்பது என்பது மனித பண்பாடு தான், மனிதனுடைய நடைமுறை தான். அப்ப என்ன செய்யறாங்க, எனக்கு வந்து நான் இந்த நோயிலே நான் மூத்தாயிரேன்னு நான் பயப்படுறேன், இருந்தாலும் கூட அல்லாஹுடைய தூதரை இன்னீது மால், எனக்கு வந்து நிறைய செல்வம் இருக்கிறது, நான் பெரிய செல்வந்தன். அதே நேரத்திலே வலா எரிசுரை இல்லா இபலத்தன், எனக்கு ஒரே ஒரு புள்ளதான் இருக்கு, பொம்பளை புள்ள இருக்கு. அதனால என்னுடைய செல்வத்திலே மூன்றிலே இரண்டு பகுதியை நான் தர்மம் செய்ய நினைக்கின்றேன். ஒரு பகுதியை வந்து என் மகனுக்கு கொடுத்துட்டு மூணுல ரெண்டை கொடுத்ததான் நினைக்கிறேன். இப்ப பெருமானார் அவர்கள் வேண்டாம்னு சொல்றாங்க. அப்ப அவர் அடுத்து கேட்கிறார், அல்லாஹுடைய தூதரை பாதியை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அதை பெருமானார் தடை செய்கிறார்கள். மூன்றாவது சொன்னாரு, நான் மூன்றிலே ஒரு பகுதியை நான் தர்மம் செய்யணும்னு நினைக்கிறேன் என்பதாக அவர் கூறுகின்றார். அப்ப ரெண்டு பகுதியை மகனுக்கு கொடுத்துட்டு மூணுல ஒரு பகுதி தர்மம் செய்யலாம் என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. அசுலுசு வசுலுசு கசீர், மூன்றிலே ஒரு பாகம் அதுவே அதிகம்தான் என்பதாக சொல்லிவிட்டு இருந்தாங்க. அப்பதான் பெருமானார் சொல்றாங்க, இன்னக்க அன் ததர வ ரசத்தக அகனியா ஹைருன் மின் அன் ததரகும் ஆலத்தன் எத்தகஃபஃபுன் நாஸ். சொன்னாங்க, உங்களுடைய பிள்ளைகளை, உன்னுடைய பிள்ளைகளை வசதியானவர்களாக விட்டு செல்வது என்பது அடுத்தவரிடத்திலே கையேந்தக்கூடிய ஏழையாக விட்டு செல்வதை விட சிறப்பு என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால முதல்ல என்ன செஞ்சோம் அப்படின்னா, நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்மால் முடிந்த அளவுக்கு ஒரு நல்லபடியாக செய்துவிட்டு அதற்கு மேலதிகமாக இருக்குமானால் என்ன செய்யலாம், மற்றவங்களுக்கு கொடுப்பது, ஏழை எளியவர்களுக்கு சதக்காக்கள் செய்வது என்பது சிறப்பிற்குரியது. ஆனால் பிள்ளைகளுடைய விஷயத்திலே நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்பது முதலாவது செய்தி. இன்னொரு செய்தி என்னவென்றால், பொருளாதார ரீதியாக இன்னொரு நான் செய்தியை கூறுகிறேன். அந்த குழந்தைகளுக்கு வழங்குகின்ற விஷயத்திலே கூட பெற்றோர்கள் நீதத்தோடு நேர்மையோடு நடக்க வேண்டும். புகாரி ஷரீஃபினுடைய ஒரு வரலாறு ஹதீஸ் வருகிறது, 2587வது ஹதீஸ். அரபியா சொன்னா உங்களுக்கு நேரம் ஆயிரும். அதுல வந்து வருகின்றது. இந்த ஹதீஸ் வந்து நோமான் இப்னு பஷீர் அவங்க அறிவிக்கிறாங்க. சொல்றாங்க, அவர்கள் ஒரு மெம்பரிலே இருந்து கொண்டு கூறுகிறார்கள், என்னுடைய தந்தை எனக்கு ஒரு அன்பளிப்பை கொடுத்தார். நோமான் இப்னு பஷீர் அறிவிக்கின்றார், என்னுடைய தந்தை ஆத்தானி அபி அத்தியத்தன், என்னுடைய தந்தை ஒரு அன்பளிப்பு எனக்கு செய்தார். அப்ப என்னுடைய தாயார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அம்ரா பின் ரவாஹா அவங்க சொன்னாங்க, நான் வந்து இந்த அன்பளிப்புக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாட்சியாக இருக்கும் வரை நான் பொருந்திக் கொள்ள மாட்டேன்னு சொல்றாங்க. லா அருளா அத்தா துஷ்ஹித ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் அவர்கள் சாட்சியாக இருக்கிற வரைக்கும் நான் அதை பொருந்திக் கொள்ள மாட்டேன்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அவங்க சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீங்கள் செய்தது சரிதான் என்பதை பெருமானார் சொல்கிற வரைக்கும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா ஒரு தப்பு செஞ்சிருக்காருன்னு அர்த்தம். பெண்கள் அதை சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கும். பெண்களை பொறுத்தவரை அதாவது அவருடைய விலங்கினவங்க விலகிடுவாங்க, சில பேரு விளங்காமையே இருப்பாங்க, சில பேர் விளங்கினால் விளங்காம நடிக்கிறார்கள் இருப்பாங்க. உண்மையிலே சில பெண்கள், பொதுவாகவே பெண்கள் அறிவாற்றல் படைத்தவர்கள் தான். பெண்களை பொறுத்த வரைக்கும் அறிவாற்றல் படைத்த சொல்லுவ நேரத்துக்கு ஞாபகம் வருது, ஒருத்தர் தன்னுடைய மனைவியை திட்டினார், தரித்திரியம் பிடித்தவளை என்பதாக திட்டினார். அதுதான் அந்த அம்மா சொன்னாங்களா, சொல்வதை கவனித்து சொல்லுங்கள், சொல்வதை கவனித்து சொல்லுங்க, தரித்திரியம் பிடிச்சவது நான் இல்லை, நீங்க தான். என்ன இப்படி சொல்ற சொல்லிச்சான், நீங்க தர்த்தினியம் பிடிச்சவரா இருக்கிறதுனாலதான் வந்து நான் உங்களுக்கு மனைவியா வந்து சேர்ந்தேன், நான் நிர்பாக்கியசாலியா இருக்கிறதுனால நீங்க எனக்கு கணவரா வந்து சேர்ந்தீங்கன்னு சொல்லிச்சோம். அதோட வாய் விட்டு ஆம்படி நான் தானே தர்த்தியம் பிடிச்சிருப்பா. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னா அது ஒரு காரணம் இருந்தது, இவர் நீதமற்றவராக நடக்கின்றார். அதனால அந்த அம்மா சொல்றாங்க, நீங்க செய்த விஷயத்துக்கு பெருமானாரை சாட்சியாக்கும் வரை, பெருமானார் என்ன செஞ்சாங்க அதுக்கு சரி என்று சாட்சி சொல்கிற வரைக்கும் நான் பொருந்திக் கொள்ள மாட்டேன்னு சொல்றாங்க. ரசூலாட போயிடுச்சு, பஞ்சாயத்து போயிருச்சு, ரசூலாட போகுது. போன உடனே இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய மகனுக்கு ஒரு அன்பளிப்பு செய்தி, ஒரு அதிசயம்ல வந்துகிட்டு என்னங்கன்னா குதிரையும் கூட வருகின்றது. தன்னுடைய பிள்ளைக்கு மகனுக்கு வந்துகிட்டு ஒரு குதிரை, ஒரு போர் குதிரையை வாங்கி கொடுக்கிறார். அந்த காலத்துல வீரத்துக்கு தான் அவங்க மதிப்பு கொடுப்பார்கள். அப்ப பெருமானார் அவர்கள் போய் இந்த செய்தியை சொன்ன உடனே பெருமானார் கேட்டாங்க, அத்தைத்த சாயிர வலதுக்கு மிஸ்லஹாதா, இது மாதிரி உன்னுடைய வேறு பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடுத்திருக்கின்றாயா என்பதாக கேட்கிறாங்க. வேற பிள்ளைங்க இருக்காரு கேட்கிறாங்க, இருக்குன்னு சொல்றாங்க. இருக்குன்னு சொன்ன உடனே ஏதாவது கொடுத்தாயா என்பதாக. அப்ப அவர் சொன்னாரு, இல்ல நான் வந்து கொடுக்கல என்பதாக. அப்பதான் பெருமானார் சொல்லுவாங்க, ஃபத்தகுல்லாஹ வஅதிலு பைனா உலாதிக்கும். அப்பதான் சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், குழந்தைகளுடைய விஷயத்திலே நேர்மையாக நடங்கள் என்பதாக பெருமானார் சொன்னாங்க, நீதமாக நடங்கள் என்பதாக சொன்னாங்க. நான் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, குழந்தைகளுடைய பொருளாதார விஷயமாக பெற்றோர்கள் நீதமாக நடக்க வேண்டும். நான் முதல்ல சொன்ன தவறையும் செய்யறாங்க. என்ன செய்யறது, பிள்ளைங்களுக்கு கொடுக்காம என்ன செய்யறது, எல்லாத்தையும் வாரி இறைச்சிட்டு இவன் போய் சேர்ந்துறது, அந்த பிள்ளைங்க கஷ்டப்படுவாங்க. அதே நேரத்துல சில பெற்றோர்கள் இந்த இரண்டாவது தவறை செய்கிறார். என்ன அப்படிங்கிற, அந்த குழந்தைகளுக்கு மத்தியிலேயே அந்த பொருளாதாரத்தை கொடுக்கின்ற விஷயத்துல சில பிள்ளைகளுக்கு கொடுக்குறாங்க, சில பிள்ளைகளுக்கு கொடுக்கறது இல்ல. சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, என்ன செய்யறது, ஆம்பளை பிள்ளைக்கு கொடுக்கறது, பொம்பளை பிள்ளைக்கு விட்டுறது, பொம்பளை பிள்ளைக்கு கொடுக்கறது இல்ல, உனக்கு என்ன கொடுக்கணும் என்பதாக. இதை விட கொடுமை அப்படின்னு கேட்டா, பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்து விட்டு ஆம்பளை பிள்ளையை விட்டுருவாங்க. இது நிறைய இடங்கள் நடக்கும். சொத்துக்களை பூரா என்ன செய்யறது, பொம்பளை பிள்ளையை கொடுத்துறது. நான் மூத்தா போயிட்டா என் கழுத்துல உள்ளது பூரா என் பொம்பளை பிள்ளைக்கு தான், ஆம்பளை போய் நடுத்தரில் நிற்பான்.
இவன் நடுத்தர நிக்கிறாங்கிறத மட்டும் இல்ல, இவனுக்கு ஒருத்தி வந்திருக்காள்ல, அவ வில்லி ஒருத்தி இருக்காள்ல, அவன் என்ன செய்வா? அவன் உங்க அம்மா வந்துகிட்டு உன்னை பெத்தாங்களா இல்லையான்னு கேட்பான். பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு வர்ற நேரத்துல மட்டும்தான் அப்படியே சைலண்டா வரும், அப்படியே கோழி மாதிரி வருவாங்க. அப்புறம் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டா அவங்க பேசுற பேச்சு வந்துகிட்டு நம்ம பதில் சொல்ல முடியாது. நியாயத்தை பேசுறாங்க, உரிமை இருக்குது பேசுறாங்க. அதாவது அவங்க விட்டு கொடுப்பது என்பது வேறு, தன்னிடத்திலே பறிப்பது யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ ஒரு விஷயம் என்னோட இது பண்றதுக்கு நான் ஒரு விஷயத்தை விட்டு கொடுக்கிறது வேறு, என்னிடமிருந்து என்னுடைய உரிமையை பறிப்பதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு பகை என்னதான் இருந்தாலும் ஒரு வருத்தம் என்பது இருக்கதான் செய்யும். அப்ப என்ன செய்யறோம் அப்படின்னா, அப்ப என்ன செய்யறாங்க, அந்த பெண்கள் கேட்பாங்க இல்லையா? அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னா, சில பேர் என்ன செய்யறாங்க, என்னுடைய எல்லாம் வந்து பொம்பளை பிள்ளை தான், ஆம்பளை பிள்ளைக்கு எதுவுமே இல்லை என்பதாக. அப்படி செய்ய முடியாது. அல்லது ஆண் பிள்ளைகளை கூட இப்படி நான் ஒரு விஷயத்தை பார்த்திருக்கேன். என்னன்னு கேட்டா, என் பொருள் என் சொத்து பூரா வந்து இந்த பையனுக்கு தான், அவனுக்கு உனக்கெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, வினை கூப்பிட்டு சொல்லிடுறது. நாளைக்கு வந்து நீ வந்து பஞ்சாயத்துக்கெல்லாம் நிக்காத, பிரச்சனைக்கெல்லாம் நிக்காத, ஏன்னா வந்துகிட்டு என்னோட இது பூரா வந்துகிட்டு அவனுக்கு தான். ஏன்னா நீ நல்லா சம்பாதிக்கிற, உன்னைய பத்தி பிரச்சனை இல்லை, நீ நல்லா சம்பாதிக்கிற, உன்னைய பத்தி பிரச்சனை இல்லை, அவன் வந்துட்டு கஷ்டப்படுறான் என்பதாக. உண்மையிலேயே கஷ்டப்பட்டாலும் கூட அந்த பிள்ளைகளிடத்திலே சமரசமாக சமாதானமாக பேசுவதன் மூலமாக பிரச்சனை தீரும். ஒரு விஷயத்தை விளங்கிக்கங்க, உட்கார வச்சு அன்பாக பேசினாலும் எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். அதிகாரம் செய்யறதுனால பிரச்சனை வர்றது. என்ன சொல்றோம், இப்ப ரெண்டு பேர் இருக்காங்க, அப்பா நீ நல்லா இருக்க, ஏதோ வந்துட்டு அந்த பையன் கஷ்டப்படுறான், சில எனக்கு பிறகு வந்துட்டு அவன் அதை எடுத்துக்கலாம், அதை எடுத்துக்கிட்டோம், நீ எதுவும் பிரச்சனை பண்ணாது, எதுவும் வருத்தப்படாது, பேசலாம் அப்படின்னு. உனக்கெல்லாம் எதுவும் கிடையாது, நாளைக்கெல்லாம் பிரச்சனைக்கெல்லாம் வந்து நிற்க கூடாது, நீ அவனுக்கு தான் வந்துட்டு என்ன என்னிடத்துல ஒருவர் சொல்லிட்டு சொன்னார், ஹஸ்ரத் ஜும்மாவிலே பயான சொல்லுவாங்க, ஹஸ்ரத் எங்க வீட்டுல இதை கூப்பிட்டு சொல்றாங்க, அவன் கஷ்டப்படுறான், அவன் நல்லா வச்சுக்கிறட்டும், நீ நல்லா இருக்க என்பதாக. அது எப்படி ஹஸ்ரத் என்னுடைய உரிமையை நான் விட்டுக் கொடுக்க முடியும், அதிகாரத்திலே சொல்வதை நான் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அவர் கேட்கிறார். அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, கஷ்டப்பட்டு இவன் சம்பாதிக்கிறான், இல்லைன்னு சொல்ல, இவன் என்ன செய்யறான், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், இரவு பகலாக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், நல்லா இருக்கான். சில பேருக்கு உதவி செய்யலாங்க, தப்பு இல்லைங்க, உடன் பிறந்தவங்க உதவி செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா என்ன செய்யறான் அப்படின்னா, சில பேர் சம்பாதிக்கவே போக மாட்டேங்கிறான், சரியா? இன்னொரு பேர் என்ன செய்யறான் அப்படின்னா, சம்பாதிக்கிறான், ஆடம்பரமான பாவமான காரியத்தில் இவன் செலவு பண்றான், இவனுக்கு எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? ஒரு விஷயம். இன்னும் சில பேர் சம்பாதிக்கிறான், அது என்ன செய்யறாங்கிறது யாருக்குமே தெரியாது, என்ன செய்யறாங்கிறது யாருக்கும் தெரியாது. வீட்டுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, என்ன செய்யறான்னு தெரியலப்பா, ஆனா அதுக்காக என்ன செய்ய முடியும்ப்பா, நீ வந்துகிட்டு பிரச்சனை பண்ணாதப்பா, நீ வந்துகிட்டு அவனுக்கு விட்டு கொடுத்துரு, என் நகை பூரா அவனுக்கு தான், இந்த இடத்தையும் அவனுக்கு கொடுத்துரு, நீ இவனுக்கு ஒரு இடம் இல்லையே, இவன் என்ன செய்யுது, நீ நல்லா சம்பாதிக்கிறப்ப, நீ இடம் வாங்கிக்கிற, வீடு கட்டிக்கிறப்பா. இப்படி எல்லாம் என்ன செய்யறது அப்படின்னா, பிள்ளைகளுக்கு மத்தியிலே துரோகம் செய்வது என்பது உலகத்திலே இருக்கிறது. இந்த பத்துவாக்களை என்ன செய்யறாங்க, அந்த பெற்றோர்கள் பெற்றுக் கொள்கிறார்கள். அதைத்தான் பெருமானாகிய கூறுகிறார்கள், வத்தக்குல்லா, அல்லாஹ் எஞ்சிக் கொள்ளுங்கள், வாதிலோ பைனா அவுலாதிக்கும், உடைய குழந்தைகளுக்கு மத்தியிலே நீதமாக நடங்கள் வா பெருமானா சொல்றாங்க. இதை கேட்டோம், அதை கண்டுபிடிக்கிறார்கள்.
சுப்ஹானல்லாஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக, நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.